ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் லாட்ரி ஜெயிக்கிறதுக்கான ஜாதக அமைப்பு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாட்ரி ஜெயிக்கிறதுக்கு ஜாதகத்தில் அஞ்சு எட்டு பதினொன்று இந்த பாவகம் அதோட அதிபதிகளோட தயவு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தனஸ்தான அதிபதி தனகாரகன் குரு சுக்கிரன் இவங்களோட பலமும் ஜாதகத்தில் முக்கியம். சம்மந்தப்பட்ட தசா புத்தி நடக்கணும் அல்லது ராகு தசா அல்லது புத்தி நடக்கணும். அஞ்சாம் பாவகம் அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது, உழைக்காம வர்ற பணத்தை குறிக்கிறது. அஷ்டமஸ்தானம் எதிர்பாராத தனவரவை குறிக்கிறது, திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. அதிர்ஷ்டத்தாலையும் திடீர் அதிர்ஷ்டத்தாலையும் கிடைக்கிற லாபத்தை குறிக்கிறது பதினொன்றாம் பாவகம். அதனால லாட்ரிக்கு பிரதானமா இந்த மூணு பாவங்களோட பலம் முக்கியம். இந்த பாவக அதிபதிகளும் ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கணும். ஒரு ஜாதகரோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸை குறிக்கிறது தனஸ்தான அதிபதிங்கிற ரெண்டாம் அதிபதி, அவரோட பலமும் ஜாதகத்துல இருக்கணும். தனகாரகன் குரு அவரும் பலமா இருக்கணும். சொகுசு வாழ்க்கை, லக்ஸூரியஸ் வாழ்க்கையை குறிக்கிற சுக்கிரனோட பலமும் ஜாதகத்துல முக்கியம். சம்பந்தப்பட்ட இந்த கிரகங்களோட தசா அல்லது புத்தி நடக்கிற காலத்துல லாட்ரி மூலமா பணம் ஜாதகருக்கு கிடைக்கும். லாட்ரி மூலமா இல்லைனாலும் வேறு வகையில அதிர்ஷ்டம் மூலமா பணம் வரும். ராகு தசா அல்லது ராகு புத்தி நடக்கிற காலத்திலையும் இந்த அதிர்ஷ்டம் செயல்படும். காரணம், ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரு, திடீர்னு உயரத்துக்கு கொண்டு போறவர். அதனால ராகு தசா அல்லது ராகு புத்திலையும் இந்த அதிர்ஷ்டம் செயல்படும். ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் தெரியுது பாருங்க. இந்த ஜாதகர் ஒரு லேடி, இவங்க யூஎஸ்ல இருக்காங்க. யூஎஸ்ல இவங்க லாட்ரி வின் பண்ணியிருக்காங்க. இவங்க ஜெயிச்ச அமௌண்ட் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா one point seven million dollar. இவங்களுக்கு லக்னம் மகர லக்னம், லக்னத்திலேயே ஆட்சி பெற்ற சனி சசயோகத்துல இருக்காரு. மூணுல சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. இங்க சந்திரனும் செவ்வாயும் புஷ்கர நவாம்ச பலத்துல இருக்காங்க. நாலாம் பாவகத்துல புதன் வர்க்கோத்தமா இருக்காரு. அஞ்சாம் பாவகத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. ஏழுல மூன்றாம் அதிபதி குரு உச்சமா இருக்காரு. ஒன்பதுல கேது. பிறக்கும்போது தசா குரு தசால ராகு புத்தி இருப்பு. இப்போ இவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னத்திலே லக்னாதிபதி சனி ஆட்சி பெற்று சசயோகத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு. குரு உச்ச குருவோட பார்வை லக்னம் லக்னாதிபதிக்கு இருக்கு. ஸோ இவங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருக்கு. பாக்கியாதிபதி புதன் இவங்களுக்கு நாலாம் பாவகத்துல வர்க்கோத்தம பலத்துல இருக்காரு. அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ இவங்க ஜாதகத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பது அதிபதிகள்ங்கிற லக்ன சுபர் எல்லாரும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பஞ்சமகா புருஷ யோகத்துல சசயோகம் ஒண்ணு இருக்கு.
குரு உச்சமாகி கேந்திரத்துல இருக்கிறதுனால ஹம்ச யோகமும் இவங்களுக்கு இருக்கு. இவங்களோட மகர லக்னத்துக்கு ஆகாத சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா உபச்சயஸ்தானமான மூணுல போய் இருக்காங்க. உச்ச குருவோட பார்வையில சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த நாலு பேரும் இருக்காங்க.
குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை வேற ஆயிருக்காங்க இந்த ஜாதகத்தில்.
ஸோ இவங்களுக்கு ஜாதகமே ஒரு எக்ஸலண்டான ஜாதகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம லக்ன சுபரோட தசா தொடர்ச்சியா இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. இவங்க ஜாதகத்துல லாட்ரியை ஜெயிக்கிறதுக்குரிய அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சாம் பாவகத்திலே ஸ்ட்ராங்கா இருக்காரு ஆட்சி பலத்துல. தனஸ்தான அதிபதி சனி அவரும் ஆட்சி பலத்துல உச்ச குருவோட பார்வையில இருக்காரு. தனக்காரகன் குரு உச்சமாகி ஹம்ச யோகத்துல இருக்காரு. சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால லக்ஸரி லைஃப் இவங்களுக்கு. அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இன்னொரு கிரகமான பாக்கியாதிபதி புதன் வர்க்கோத்தம பலத்துல இருக்காரு. லாபஸ்தானமான பதினொன்னாம் பாவகத்துக்கு உச்ச குருவோட பார்வையும் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட பார்வையும் இருக்கு. லாபஸ்தானம் வலுவா இருக்கு. லாபாதிபதி செவ்வாய் புஷ்கரண வாம்ச பலத்துல இருக்காரு. இவங்க லாட்ரி எப்ப ஜெயிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரதசா, ராகு புத்தி, புதன் அந்தரத்துல லாட்ரி ஜெயிச்சாங்க. சுக்கிரன் இவங்களுக்கு உழைக்காம வர்ற வருமானத்தை குறிக்கிற அஞ்சாம் அதிபதி. ராகு இவங்க ஜாதகத்துல அஷ்டமாதிபதி சூரியன் கூடயும் லாபாதிபதி செவ்வாய் கூடயும் சேர்ந்திருக்காரு. உச்ச குருவோட பார்வையில இருக்காரு. அதனால சுக்கிரதசால அந்த ராகு புத்தியில இவங்களுக்கு அந்த லாட்ரி பணம் கிடைச்சது. அதுவும் பாக்கியாதிபதி புதனோட அந்தரத்துல. ஸோ இவங்க லாட்ரி ஜெயிச்சப்ப அஞ்சு, எட்டு, பதினொன்னு இந்த பாவகம் எல்லாம் கனெக்ட் ஆகுது. திடீர் அதிர்ஷ்டத்தை ராகு எடுத்து செஞ்சிருக்காரு எட்டு பதினொன்னு அதிபதியோட சேர்ந்ததுனால. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.